IPL தொடரில் இருந்து விலகிய பவுலர், இந்த அணிக்கு கட்டம் சரியில்லை. நடப்பு IPL தொடரில் இருந்து காயம் காரணமாக லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணியின் இளம் வேகப்பந்து வீச்சாளரான shivammavi விலகி இருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியன் பிரீமியர் லீக் எனப்படும் IPL தொடரின் 17வது சீசன் தற்போது பரபரப்பாக நடைபெற்று வருகிறது. 10 அணிகள் பங்கேற்றுள்ள உலகின் மிக பிரபலமான T20 தொடரான இதில் வெளிநாட்டு வீரர்கள், இந்திய நட்சத்திர வீரர்கள் மட்டுமின்றி பல திறமையான உள்நாட்டு வீரர்களும் அதிக கவனத்தை பெறுவார்கள். வெளிநாட்டு வீரர்களிலும் கூட டிவால்ட் பிரேவிஸ், மாபாகா போன்ற இளம் வீரர்களும் IPL தொடரின் மூலமே சர்வதேச வெளியில் தற்போது அறியப்படுகின்றனர். நடப்பு தொடரை எதிர்கொண்டால் ஹர்ஷித் ராணா, ரியான் பராக், அபிஷேக் சர்மா, mayankyadav, அனுஜ் ராவத், மஹிபால் லோம்ரர், நமர்திர், ஆகாஷ் மத்வால் என பல வீரர்கள் எதிர்கால இந்திய அணியில் இடம் பிடிக்கக்கூடிய வீரர்களாக தென்படுகின்றனர். இதில் ரியான் பராக், அபிஷேக் சர்மா, அனுஜ் ராவத், மகிபால் லோம்ரோர் ஆகியோர் முறையே ராஜஸ்தான், ஹைதராபாத், பெங்களூரு அணிகள் அவர்கள் மிக மிக இளம் வயதில் இருந்து தற்போது வரை பார்த்து பக்குவமாக வளர்த்திருக்கின்றன எனலாம். IPL தொடர் என்பது இதுபோன்ற திறமைகளை கண்டெடுப்பதற்கு மிக முக்கிய காரணியாக இருந்திருக்கிறது என்பதை நாம் கடந்த காலங்களில் இருந்து புரிந்து கொள்ளலாம். தற்போது இந்திய அணியில் ஆலமரமாக வளர்ந்து நிற்கும் ஜஸ்பிரித் பும்ரா, ஹர்திக் பாண்டியா, சிராஜ், KL ராகுல் ஆகிய அனைவரும் உள்நாட்டு தொடர்களில் சிறப்பாக விளையாடி இருந்தாலும் IPL தொடர்களில் தங்களை நிரூபித்த காரணத்தால் தான் முன்னேற்றம் கண்டுள்ளனர் எனலாம். நடப்பு IPL தொடர் நிறைவடைந்தவுடன் அமெரிக்கா மற்றும் மேற்கிந்திய தீவுகளில் ICC T20 உலகக்கோப்பை தொடர் நடைபெறுகிறது. T20 உலகக்கோப்பைக்கு எந்தெந்த வீரர்களை இந்தியா தேர்வு செய்ய உள்ளது என்பது பெரும் கேள்வியாக இருக்கிறது. பெரும்பாலும் IPL தொடரில் சிறப்பாக விளையாடும் வீரர்களையே இந்திய அணி தேர்வு செய்யும் என்றாலும் ரவி பிஷ்னோய், அர்ஷ்தீப் சிங் என இதுநாள் வரை T20 போட்டிகளுக்கு என வளர்க்கப்பட்ட வீரர்கள் நடப்பு சீசனில் சற்று சுணக்கம் காட்டி வருகின்றனர். எனவே யாரை புதிதாக T20 உலகக்கோப்பையில் சேர்ப்பார்கள் என்பதில் பெரும் கேள்வியே உள்ளது. இது ஒருபுறம் இருக்க, கடந்த சில சீசன்களில் சிறப்பாக விளையாடி வந்த இளம் வேகப்பந்து வீச்சாளரான shivammavi இந்த சீசனில் கொல்கத்தாவில் இருந்து லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணிக்கு வந்தார். அவரை லக்னோ அணி காம்பினேஷனுக்குள் கொண்டு வரும் பலரும் எதிர்பார்த்து வந்த நிலையில் அவர் விளையாடவே இல்லை. தற்போது மயங்க் யாதவின் எழுச்சி அவருக்கான வாய்ப்பை குறைத்து விட்டது எனவும் கூறலாம். இந்த நிலையில் அவர் தொடரில் இருந்து விலகி இருப்பதாக லக்னோ அணி அறிக்கை வெளியிட்டிருக்கிறது. அந்த அறிக்கையில் லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணியின் shivammavi காயம் காரணமாக நடப்பு IPL தொடரில் பங்கேற்க மாட்டார். திறமை வாய்ந்த வலதுகை வேகப்பந்து வீச்சாளர் டிசம்பரில் ஏலத்திற்கு பிறகு எங்களுடன் சேர்ந்தார். சீசனுக்கு முந்தைய காலத்திலிருந்து எங்கள் பயிற்சி முகாமின் ஒரு பகுதியாக அவர் இருந்தார். இந்த சீசனில் அவர் லக்னோ அணியில் முக்கிய அங்கம் வகித்தார். அவர் தற்போது இவ்வளவு சீக்கிரம் தொடரிலிருந்து விலகி இருப்பது நாங்களும் shivammaviயும் ஏமாற்றம் அடைகிறோம். எங்கள் அணியானது shivammaviயை தொடர்ந்து ஆதரிக்கும். அவர் மீண்டும் உடற்தகுதி பெறும் மீட்பு செயல்பாட்டிற்கு அவருக்கு உதவ எங்கள் அணி உறுதி பூண்டுள்ளது. அவர் விரைவாகவும் முழுமையாகவும் இயல்பு நிலைக்கு வர வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். மேலும் அவர் மீண்டும் உடற்தகுதியுடனும் வலிமையுடனும் வருவார் என்பதில் உறுதியாக உள்ளோம் என குறிப்பிட்டுள்ளது.